நம்ம மாற்றிட்டோமாங்க என்ன வாழ்க்கை வந்து திட்டமிட்டு போகுது இந்த அம்மா சொல்லுது வந்து நம்ம ஊர்ல மூணு வேலையும் சுட சுட சாப்பிட்டோங்க இல்லை இங்கே சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்றீங்க ஆயிரம் சொல்லுங்க ஆயிரம் சொல்லுங்க அங்கெல்லாம் அப்படி கிடையாது சரியா காலையில பண்ணது மத்தியானம் வந்தா திட்டுவோம் காலையில் தான் அதே சட்னி மத்தியானம் அதே சட்னி நான் அப்படி கிடையாது ரெண்டு பேரும் வேலைக்கு போறீங்க தப்பு இல்லை நான் சொல்றது இந்த வாழ்க்கை தவறல்ல நீங்கள் தான் சரி ஆனால் கேட்ட கேள்வி திசை மாறி போய் புரியுதா வாழ்க்கை தப்பு இல்லை இங்க தான் இருக்கணும் அண்ணனே இங்க கிரீன் கார்டு வாங்கினாலும் அதுதான் அதுதான் வேற வழி கிடையாது எனக்கு கம்பராமாயணம் தெரியும் அது எனக்கு தெரியும் பாத்திரம் வல்ல வளமுடியாது இல்லைங்க அப்படிதாங்க தாங்க அங்கே அப்படி இல்லைங்க ஆஃபீஸ்லேருந்து வந்தவுடனே திக்காஷன் சூடாக காஃபி ஒய்ஃபு கொடுத்தா ஊதி குடிக்கிறோம் நைட்டு சாப்பாடு பரிமாறுறா சாப்பிட்றோம் இது செச்சுக்கோங்க அது வச்சுக்கோங்க அந்த வாழ்க்கை இங்கே போயிடுச்சு நம்ம ஆஃபீஸ்லேருந்து வரோம் ரெண்டு பேரும் வேலை செய்கிறோம் ஒய்ஃபு வந்திருக்க மாட்டாங்க டின்னர் ஃப்ரிட்ஜை தர லெஃப்ட் ஹேண்ட் சைடில் மூணாவது பாக்ஸு அவன் தரகுறான் அது உள்ள எஸ்ஏ டீனுக்குது சாம்பாருக்கு எஸ்ஏடி ஏடி போட்டிருக்கேன் ஓ அது சாட்டர்டேக்கு வச்சியா அதுக்கு முன்னால ஏன்னு ஒன்று இருக்கும் பாரு அடுத்த சாட்டர்டேன்னு அர்த்தம் ஓர சார் அப்படி தாங்க இல்லங்க இங்கேயே அப்படிதாங்க ஒரு வீட்டில் எனக்கு உட்கார வச்சுட்டு திடீர்னு கொழுக்கட்டை பிடிக்குமாங்க பிடிக்க ரெண்டே ரெண்டு கோழி எனக்கு வச்சாங்க அண்ணனுக்கு வைக்கல எனக்கு மட்டும் தான் வச்சாங்க அப்புறம் நான் சொன்னேன் எனக்கு கோழி கட்டை உங்களுக்கு எப்படிங்க தெரியும்னு உங்களுக்கு இல்லைங்க பிள்ளையாருக்கு பிடிக்கணும் விநாயகர் சதுர்த்திக்கு பண்ணது உள்ள இப்போதான் கண்டுபிடிச்சி எத்தனை வந்தேன் நீங்கள் என்னங்க மதுரையில் வந்து ஏதோ தமிழருடைய இது சுவடுகளாக இருக்குது தோண்ட தோண்ட கிடைக்கும்னு நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் தோண்டுங்க சங்க காலத்துக்கு முன்னால் வச்ச சாம்பாரே கிடைக்கும்